ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாணாவரம் அருகே உள்ள மகேந்திரவாடி ஏரி ராணிப்பேட்டை மாவட்டத்தின் இரண்டாவது பெரிய ஏரியாகும். ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடந்த வாரம் பெய்த தொடர் மழையினால் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் மகேந்திரவாடி ஏரி தற்பொழுது நிரம்பி கடைவாசல் செல்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பால் முழு கொள்ளளவையும் எட்டி கடல் போல் காட்சியளிக்கும் ஏரியை கண்டு ரசிக்கவும், கடைவாசலில் வழிந்தோடும் தண்ணீரில் குளித்து மகிழவும் சுற்றுப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் மகேந்திரவாடி ஏரியை காண வருகின்றனர். இதனிடையே இங்குள்ள தரைப்பாலம் மிகுந்த சேதமடைந்துள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நெடுஞ்சாலைத்துறையினர் போக்குவரத்துக்கு தடை விதித்துள்ளனர். பாணாவரம் பகுதியில் இருந்து நெமிலி, அரக்கோணம், காஞ்சிபுரம், பணப்பாக்கம் செல்லும் வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள், பள்ளி, கல்லூரிக்கு செல்லும் மாணவ, மாணவியர்கள், வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள், வியாபாரிகள் என பலரும் இந்த சாலையில் மகேந்திரவாடி தரைப்பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். தற்பொழுது போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதால் இவ்வழியாக செல்லும் அனைவரும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே தமிழக அரசு முக்கிய சாலையாக விளங்கும் இந்த பாணாவரம் நெமிலி சாலையில் அமைந்துள்ள மகேந்திரவாடி தரைப்பாலத்தை உடனடியாக அகற்றி உயர்மட்ட மேம்பாலமாக அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் இந்த தரைப்பாலத்தை அகற்றி உயர்மட்ட மேம்பாலமாக உயர்த்திட வேண்டும் என இப்பகுதி மக்கள் பலமுறை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் இதுவரை அதற்கான எந்த முயற்சிகளையும் எடுக்காததால் மிகுந்த வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே பொதுமக்களின் பாதுகாப்பையும் வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு தரைப்பாலத்தை அகற்றி உயர்மட்ட மேம்பாலம் அமைத்து தர விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைத்து தரப்பினரும் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் வேண்டுகோள் விடுக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.